ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன், நீலமேக சுவாமி அனுதுடன், ஓம் தீபிகா தேவி அருளாசியுடன் எல்லாம் வல்ல இறைவன்களுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. என்றும் மனிதனின் வாழ்வில் நீங்காத நினைவுகளில் இதுவும் ஒன்று. மறக்க முடியாத சில செயல்களை எல்லாம் வல்ல இறைவன் ஸ்ரீ ஐயப்பன் நமக்கு இந்த வருடத்திற்கு ஒரு முறை நினைத்து வழிபட்டாலே எல்லா செயல்களும் சிறப்பாக அமையும் என்பது நமக்கு அருள் காட்டியவர். கார்த்திகை மாதம் வந்தாலே ஐயப்பன் சரணகோஷம் தான். எல்லாம் வல்ல ஸ்ரீ ஐயப்பன் அருளோடு 108 கவசம் பாடலாக வெளியிட்டுள்ளேன். அவன் அருளாலே நிச்சயம் அனைவரும் அதை பாடி அருள் பெற்று இறைவனோட அருள் பெறுக. இப்போது ஒரு சிறிய இறைவன் புகழ், ஸ்ரீ ஐயப்பன் புகழ். காடு மலை கடந்து வந்தோம் ஐயப்பா, கனிவுடன் கை தூக்கி வந்தோம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா. பாதையிலே நடந்து ஒவ்வொரு அடியும் ஐயப்பா, பக்தியில் மலருது மனமெங்கும் ஐயப்பா, ஒளியை தரும் உன் திருவள்ளும் ஐயப்பா, மாலை சூடி நாங்கள் வந்தோம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா, சரணம் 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 ஐயப்பா. சபரிமலை பாதம் நினைச்சோம் ஐயப்பா, சமயம் முழங்குது உள்ளத்திலும் ஐயப்பா, தோன்றுது ஒளி போல தரிசனமே ஐயப்பா, வினைகள் எல்லாம் தீர்ந்திடுமே ஐயப்பா, காடு மலை கடந்து வந்தோம் ஐயப்பா, காணனாலே உன்னை நாடி வந்தோம் ஐயப்பா, காடு மலை கடந்து வந்தோம் ஐயப்பா, கனிவுடனே கை தூக்கி வந்தோம் ஐயப்பா. அனைத்தாளி போல அருள் புரிவாய் ஐயப்பா, அன்பு கருணை தந்தருள்வாய் ஐயப்பா, உன் பெயரை சொல்லும் போதே நிறைவு ஐயப்பா, ஆசைகள் எல்லாமே நனவாகுமே ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா, சரணம் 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 ஐயப்பா.
18 படியேறும் நேரம் ஐயப்பா, பருவமழை போல அருள் புரியுமே ஐயப்பா. பக்தர்கள் உள்ளத்திலே நீ வாழும் ஐயப்பா, பரம்பொருளின் வடிவே நீ ஐயப்பா. காடு மலை கடந்து வந்தோம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. காடு மலை கடந்து வந்தோம் ஐயப்பா, கனிவுடனே கை தூக்கி வந்தோம் ஐயப்பா. எல்லாம் தந்த நீ அருளடி ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகத்தோடு பாடல்களில் ஒரு சிறு குறைகள் இருந்தாலும் எல்லாம் வல்ல இறைவன் என்னை மன்னித்து ஏற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல ஐயப்பனை பிரார்த்திக்கிறேன். அவனருளாலே எல்லாம் அவன் செயல், திடீரென்று எல்லாம் அவன் செயலாலே நடக்கிறது. நம் நினைவு நம் கையில் இல்லை, எல்லாம் ஒவ்வொரு வினாடியும் இறைவன் செயலே. மனதார கைகூப்பி இறைவன் ஸ்ரீ ஐயப்பன் புகழ் பாடுவோம். இறைவனோட அருள் அனைவருக்கும் நிச்சயம் நல்லதே நடக்கும். காணொளி பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ஏன்னா இது உங்களோட விருப்பம். அவனாலே அவன் தாழ் வணங்கி. இசை எல்லாமே அவன் செயல். இசை வடிவம் நமக்கு மூலாதாரம் ஒன்றே ஒன்று தான். இந்த இறைவன் அனுக்கிரகத்தோட இந்த வாய், அவனுடைய அருள் உள்ளார வந்தாலே எல்லா செயலும் சிறப்பாக நடக்கும். வெற்றி. வாழ்க வளமுடன்.